சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பிசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பத்மா வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டு சீனுவையும் சாருவையும் பைக்கில் வந்து ஒன்றா அமுச்சு வைக்கிறாங்க. சீனு, நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து நிறைவேற்றணும், பார்த்துக்க, உங்கள் அப்பாவும் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் மாயா நம்ம தனாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. கதிர், என்னடா இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, எந்திராங்கிற மாதிரி நம்ம தனா வந்து கதிரை வந்து எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. கதிர் ஏஞ்சோன்னே தனாவை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. பார்த்து சிரித்ததெல்லாம் போதும், நீ போய் ரெடி ஆகு, வேலை இருக்குல்ல, வேலைக்கு போகணும்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி தனா, என்னது அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி ஏஞ்சிட்டு அப்படியே அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மாயா வந்துடுறாங்க. கதவை தட்டுறாங்க. இந்த நேரத்தில் யாரா வந்து கதவை தட்டுறதுன்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து பட்டமாகறாங்க. இதை வந்து கதிர் வந்து நோட் பண்ணிவிட்டு கதவை திறந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ, கார்த்தி வந்து திருப்பி வந்திருந்தா பிரச்சனை ஆகிடுமே, கதிருக்கு தெரியாது கூடாதுன்னு தானே இத்தனை நாளாக வந்து மறைச்சி வச்சுருந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதவை திறந்து பார்த்தா மாயாங்கிறப்ப தான் நம்ம தானே வந்து அப்படியே நார்மலுக்கு வராங்க. நீ தானா, நான் கூட வேறு யாரோ என்னமோ நினச்சேன்னு சொல்லிட்டு சரி நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், அக்காவும் தங்கச்சியும் பேசிகிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு அவர் மாட்டு ரெடி ஆகிறதுக்காக வந்து உள்ளே போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் தனா உன்கிட்ட வந்து பேசணும், எல்லாம் நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏன்னா நீ தன்னந்தனியாக இருக்க, மற்றவங்களால் எதுவும் பிரச்சனையா? ஆமாம், நானே உன்கிட்ட சொல்லலான்னு நினச்சேன், நல்ல வேளை நீயே கேட்டுட்ட. நேத்தி நான் மட்டும் தனியாக இருந்தப்ப கார்த்தி வந்திருந்தான், நல்ல வேளை அப்புறமேட்டு அவன் அங்கேருந்து பயந்து ஓடிட்டான், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷமாக போச்சு. ஏய் என்ன சொல்கிற, கார்த்தி வந்திருந்தானா அப்படின்னு சொல்லி மாயா வந்து உணர்ச்சி வசப்பட்டு கத்துனாங்க. இதை பார்த்தோன்னே வந்து, ஏய் நான் இந்த விஷயத்த வந்து என் புருஷங்கிட்ட வந்து கூட சொல்லலை, சொன்னேன்னா தேவையில்லாமல் வந்து பிரச்சனையாக வந்தான், அப்புறம் அவன் அதிரடின்னு இறங்கிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன், நீ எதுவும் சொல்லாத, அப்படியெல்லாம் பண்ணுறானா நான் இப்பயே வந்து ஜானகி அம்மாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சீனு கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு போகலாமா, எனக்கும் கொஞ்சம் கடுப்பாக வருதுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் எனக்கு நேரம் இல்லைம்மா, கடையில் ஏகப்பட்ட வியாபாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல சீனு, எனக்காக கொஞ்சம் நேரம் கூட இங்கே உட்காந்தா என்னங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க பார்க்கில். உடனே மகாலிங்கத்துக்கிட்ட வந்து கை காட்டுறாங்க நம்ம சாருமதி. சரிம்மா சரிம்மா, நான் உடனே வந்து ஆளுங்களை வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொன்னோன்னே, ஐயோ கரெக்டாக வந்து போய் வேலையை முடிச்சிருவீங்கல்ல, அதெல்லாம் முடிச்சிருவோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பத்து பேர்கிட்ட அந்த பார்க்கு கிட்டே வந்து போகிறாங்க. என்னப்பா லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாங்கள் லவ் பண்ணுறோம், இல்லை பண்ணாமல் இருக்கோம், இல்லை இவ என் தங்கச்சியாக இருக்கலாம், முறை பொண்ணாக இருக்கலாம், உங்களுக்கு என்னையா வந்துச்சுன்னு சீனு வந்து கேட்குறாங்க. அப்படியா, நீ இவ்வளோ திமிரா பேசுகிறியா, நீ லவ் பண்ணுற பொண்ணா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே சீனு ஆமான்னு சொல்லிடுங்க சீனு, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது, நான் எதுக்கு ஒன்று லவ் பண்ணுறேன்னு சொல்லணும், இவ எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, ஆனால் நான் லவ் பண்ணுற பொண்ணெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி சீனு வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. என்னது சீனுவை ஏமாத்தலான்னு பார்த்தா நடக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மகாலிங்கம்லேருந்து எல்லாரும்.
ஏய் பேசுங்கய்யா, பேசி எப்படியாவது அவனை தாலி கட்ட வைங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற எனக்கு தெரியாது, நீ லவ் பண்ணுறியா இல்லையான்னு எனக்கு தேவையும் இல்லை, நீ இந்த பொண்ணு கழுத்தில் இப்போ தாலி கட்டியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னது, நான் இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியே ஆகணுமா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கட்ட வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க நம்ம சீனு. உடனே சாருமதி வந்து தனியாக சீனு உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா தனியாக பேசணுங்கிற, நீங்கள் சொன்ன விஷயத்த நான் வந்து வேறு மாதிரி சொல்கிறாங்க, தயவு செஞ்சு சந்தர்ப்பத்தை கொடுங்கங்கிற மாதிரி சொன்னேன். அதெல்லாம் முடியாது முடியாதுங்கிறாங்க. சாருமதி செம்மையாக முறைச்சோன்னே சரி சரி நீங்கள் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கங்கிற மாதிரி அங்கே இருக்கிற ஒரு ஆள் வந்து இதை நோட் பண்ணிவிட்டு அப்படி சொல்கிறாங்க. சீனு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நீங்கள் தாலி எனக்கு கட்டுங்க, நமக்குள்ளே தானே நீங்கள் கட்ட போறீங்க, அதுக்கப்புறம் கட்டி முடிச்சோன்னே நீங்களே வந்து அவுத்துருங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சாருமதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க சீனுக்கிட்ட. என்ன சொல்கிற, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் மாயாவை வந்து விரும்பி விரும்பி தான் காதலிச்சேன், எனக்கும் அவளுக்கும் இப்போ ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு நான் அவளோட புருஷன் இல்லைன்னு ஆயிடுமா? நிச்சயம் நான் தான் அவளோட புருஷன், யார் இதை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி எனக்கு நிச்சயம் பண்ண பையன், ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பெரியப்பா முடிவை மாற்றிட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. இதுக்காக நான் என்ன பண்ணணும்? இல்லை இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் என்னை நிச்சயமான பையன் மட்டும்தான் தெரியும், இப்போ காதலிச்சுக்கிட்டு இருக்கோம் அது இதுன்னு இவங்க ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று விஷயம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் என்ன செய்யறது, ஒன்றும் புரியல, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போதைக்கு எனக்கு தாலி கட்டிடுங்க, அதுக்கப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அப்பாடா என் பொண்ணு எப்படி இருந்தாலும் சீனோட மனசை வந்து மாற்றிட்டா, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மகாலிங்கம் அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து வீடியோ எடுத்தால் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு மகாலிங்கம் சீனு எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தாலி கட்டிடுவான், வீடியோ ஆதாரத்தை வந்து எடுத்துட்டா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக ரெடியாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மாட்டுக்கு இப்போ தாலி கட்டுறியா இல்லை போலீஸை கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ வேணாங்க வேணாங்க, அவர் எனக்கு கழுத்தில் வந்து தாலி கட்டுவாங்க, சீனு தாலி கட்டிடு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மஞ்சள் கயிறை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. மஞ்சள் கயிறை கொடுத்தோன்னே சீனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படியே வந்து தடுமாற்றமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்பா ஃபஸ்ட் நீ எனக்கு தாலி கட்டிடு, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சாருமதி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வேற ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, எனக்கு வேற லைட்டாக பட்டமாக இருக்குது, தயவு செஞ்சு வந்து ஒத்துக்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சாருமதி வந்து எவ்வளோ வாட்டி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சீனு வந்து கட்டலான்னு வராங்க. அப்புறம் மாயாவோட ஞாபகார்த்தம் ஏகப்பட்டது மனசில் வந்து வந்துருச்சு. அப்படியே கட்டுறதை வந்து அப்படியே நிப்பாட்டிடுறாங்க. இவ்வளோ நேரம் மகாலிங்கம் வந்து சந்தோஷப்படுறாங்க, இந்த ஆதாரம் போதும் பத்மா வந்து சீனுவையும் நம்ம சாருமதியும் சேர்த்து வைக்கிறதுக்கு. உடனே வீடியோ ஆதாரத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம மகாலிங்கத்துக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னால் கட்டலாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கட்ட முடியாதுன்னு சொல்லிடுறானே, என்ன காரணம் ஒன்றும் புரியலன்னு சொல்லி மகாலிங்கம் பேரதிர்ச்சி ஆயிடுறாப்புல. நம்ம சாருமதி வந்து ஏய் எதையாவது ஒன்று பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி கஞ்சாடியாக வந்து பேசுகிறாங்க அவங்கள்ட்ட. உடனே அவங்க வந்து பேசுகிறாங்க, நாங்கள் சொல்கிறது முதல்ல கேளுங்க, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அதிகாரியை நான் கூப்பிட்டுருவேன். அதிகாரியை தானே கூப்பிடலாமா, வாங்க நம்மளே போகலாம், நீங்கள் யார் என்ன ஏதுன்னு அங்கே வச்சு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க சீனு. என்ன தம்பி கூப்பிட மாட்டோம்னு நினச்சி மிதப்பில் வந்து பேசுறியான்னு சொல்லி அவங்க வந்து பேசணுன்னே, மிதப்பிலையா பாருங்க தூரத்தில் அவங்க அதிகாரி தான் வராங்க, சரி வரீங்களா பேசுவோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சீனு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோட அச்சச்சோ அதிகாரிங்க வராங்களா, இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்க இந்த வாட்டி வேணால் அவங்கள மன்னிச்சு விட்டுறோம், அடுத்த வாட்டி இதே மாதிரி உங்களை எங்கேயாவது பார்த்தோம் அதுக்கப்புறம் தாலி கட்டாமல் விட மாட்டோம்னு சொல்லி அங்கேருந்து ரெண்டு மூணு பேராக வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. மகாலிங்கம் அதை பார்த்தோன்னா செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. காசெல்லாம் வாங்கினாங்க, ஆனால் அதிகாரியை பார்த்தோன்னா வேக வேகமாக போகிறாங்களே, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். இப்போ சாருமதி முன்னாடி போய் உதவ முடியாது. என்னப்பா சீனு, என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கலாம்ல, கட்டினதுக்கப்புறமேட்டுக்கு அவுத்திருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம எப்போதும் இதே மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் வீடியோ ஆதாரம் எடுக்கலாம். இதே மாதிரி தான் மாயா கதிர்கிட்ட தாலி கொடுத்தப்ப வீடியோ ஆதாரம் எடுத்தாங்க. அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க வீடியோ ஆதாரம் எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன, எனக்கு எவ்வளோ தெரியுமா பிரச்சனை வரும். எப்படியா இருந்தாலும் மாயா தான் என்னோடய மனைவி, இதை யாராலையும் மாற்ற முடியாது, இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாருக்கு செமையாக வந்து பிரச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம சீனு பைக்கில். ச்சே, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. பத்மா வந்து யோசிக்கிறாங்க, வரப்போ எப்படி இருந்தாலும் சீனுவும் நம்ம சாருவும் ஜோடியாக ஒத்துமையாக கணவன் மனைவியாக தான் வருவாங்க. அதுக்காக தானே என் பையனை வந்து அப்படியெல்லாம் வந்து அமுச்சு வச்சுருக்கேன், மகாலிங்கத்துக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்போன்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்கறதுக்குள்ளேயே சீனுவும் நம்ம மாயாவும் வராங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம பத்மா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.